சரியா? நீங்கள் எடுக்கும் படங்களை பார்த்து தான் இது சரி, இது ஹீரோயிசம் அப்படின்னு இளைய தலைமுறையை சேர்ந்த பிள்ளைகள் யோசிப்பாங்க. அப்படி அவர்கள் யோசிக்க யோசிக்கும் போது பொண்ணுங்களை துரத்திட்டு பின்னாடி ஆள போகிறது ஹீரோயிசம், ஸ்டாக்கிங் பண்ணால் அது ஹீரோயிசம், சிகரெட் பிடிச்சா அது ஹீரோயிசம், தண்ணி அடித்தா அது ஹீரோயிசம், வன்முறையில் இறங்கி ரவுடியிசம் பண்ணால் அது ஹீரோயிசம் அப்படின்லாம் மக்கள் மனதில் பதிய வைக்காதீங்க. ஆக்ஷன் படம் எடுக்கிறேன்ற பேர் வழியில் இந்த மாதிரி தவறான கற்று கருத்துக்களை இளைய பிள்ளைகள் மனசில் பதிய வைக்காதீங்க. அது ரொம்ப தப்பாக போய் சேரும். நம்ம ஊரில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்குது இருக்குன்னு சொல்கிறாங்களே, அதை பூரா உருவாக்கியது யார்? உங்களை போன்ற இயக்குநர்களும் உங்கள் படங்களில் நடித்த ஹீரோக்களும் தான். சிவகார்த்திகேயன் படங்கள்லாம் பாருங்கள், தொடர்ச்சியாக ஒரே ஒரு கான்செப்ட் தான் வச்சுருப்பான். அவன் படிக்காமல் வெட்டியாக சுற்றிக்கிட்டு இருப்பான். ஒரு ஹீரோயின் படித்து நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும். அந்த பொண்ணை பின்னாடியே துரத்தி துரத்தி லவ் பண்ணி கடைசியாக அந்த பொண்ணை அவனை கல்யாணம் பண்ணிக்கிச்சின்னு வரும். அப்போ இந்த படத்தை பார்க்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு இளைஞன் என்ன நினைப்பான்? நாம் விடாமல் தொடர்ச்சியாக தொடர்ந்து பின்தொடர்ந்துக்கிட்டே போனோம்னா அந்த டாக்டர் பொண்ணு நம்மளை லவ் பண்ணும் அப்படின்னு யோசிப்பானா, யோசிக்க மாட்டானா? அந்த சாஃப்ட்வேர் பொண்ணு நம்மளை லவ் பண்ணும் அப்படின்னு யோசிப்பானா, யோசிக்க மாட்டானா? அப்போ அவன் மனதில் ஒரு தவறான ஒரு எண்ணத்தையும் ஒரு முட்டாள்தனமான ஒரு எண்ணத்தையும் நீங்கள் விதைக்கிறீங்க.